வந்து ரொம்ப சின்ன கேப்டன் ரொம்ப அருமையா நடிச்சிருக்காரு. சூப்பரா இருக்கு படம். இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்களுடைய கேப்டன் படம் பார்த்த மாதிரி இருக்கு. எங்களுடைய கேப்டன் படம் பார்த்த மாதிரி ரொம்ப சிறப்பா மகிழ்ச்சியா நாங்க வரோம். இந்த படம் வெற்றி அடைய எங்களுடைய வாழ்த்துக்கள். எல்லாரும் தியேட்டர்ல வந்து படம் பாருங்க. படம் நல்லா சூப்பரா இருக்கு. நீங்க தியேட்டர்ல வந்து படம் பார்க்கணும் தான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். நன்றி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஃபைட் சீக்வன்ஸ் சூப்பர், ஆக்ஷன் அருமையான படம். ஹீரோ எப்படி நடிச்சிருக்காங்க? செம்ம சூப்பர். சொல்ல வேணாம்.
படத்தோட கதை ஓட்டமா எப்படி இருக்கு? இந்த ஜெனரேஷன்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் என்ன பிடிச்சிருச்சு உங்களுக்கு?
படம் எப்படி பத்துக்கு எவ்வளவு ரேட்டிங்? ஏழு.
ஓகே, விஜய் சார்
ஏன் அந்த மூணு குறைஞ்சிருக்கு?
எப்படி?
ஏழு பேரை நீங்க அப்படிங்களா?
கொஞ்சம் சினிமா தானே இருக்குல்ல? அவ்வளவுதான்.
சரி, கடைசி விஜயகாந்த் வந்த சீன்ஸ் எல்லாம் நல்லா இருந்ததா?
செகண்ட் ஹாஃப்ல அதெல்லாம் நல்லா இருக்கு.
என்ன கருத்து சொல்லிருக்காங்க?
ஏ ஏன் இன்னும் காட்டியிருக்கலாம். தக் லைஃப்ல கமலை எப்படி காட்டுறாங்களோ அந்த மாதிரி காட்டுறதா சூப்பரா இருக்கு.
கட்சி ரிலேட்டடா ஏதாவது இருக்கா?
இல்ல, அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் ஆ, படமா இருக்கு.
அந்த மாதிரிலாம் படம் படமா சரி.
படம் எப்படி இருந்துச்சு? என்ன பிடிக்கும்?
பத்துக்கு பத்து
பார்த்துக்கிட்டே இருக்கலாம், நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு. உண்மையிலே ரொம்ப நாள் கழிச்சு இந்த பழைய நம்ம இது படம் நல்லா இருக்கு.
விஜயகாந்த் சார் பார்த்த மாதிரி இருக்கா?
ஆமா, கண்டிப்பா அவரை பார்த்த அந்த ஃபீலிங் இருக்குது உண்மையாலுமே தான்.
என்ன கருத்து சொல்லிருக்காங்க? என்ன கருத்து படத்துல?
கருத்து இந்த மூட நம்பிக்கை, நரபலி ஏதாவது கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம்
என்ன மாதிரி விஜயகாந்த் சாரோட பாட்டே வந்திருக்கும்.
நல்லா இருக்கு. ஆமா, பாட்டு இருக்கு. பாட்டு வச்சதாங்க படம், பாட்டு செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஓகே.
சூப்பரா இருக்கு.
படம்
பத்துக்கு எவ்வளவு ரேட்டிங் தரலாம்? பத்துக்கு எவ்வளவு மதிப்பெண் தரலாம்? பத்துக்கு பத்து, பத்துக்கு பத்து.
ஆனா ஏஐல வந்து விஜயகாந்த் சார் எல்லாம் காட்டியிருக்காங்க.
சாம சாம ஆனா சூப்பரா இருக்கு.
எதுக்காக வந்திருக்காரு அவர் படத்துக்கு? ஏ என்ன என்ன சீக்வல்
அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வந்து சண்முகப்பாண்டியன் ஹெல்ப் பண்றதுக்காக அது ஒரு சீன் வந்துருக்கு. ஓகேங்களா?
எங்க அப்பா இங்க இருந்திருந்தா என்ன நம்பி கமடையில
ஆஹ் அந்த டைலாக் செம்ம டைலாக், செம்ம டைலாக், ஹைலைட், செம்மையா இருக்கு.
உடம்புலாம் புல்லரிக்குது சார்.
எல்லாருமே தேட்டர்ல வந்து பார்க்கணும்.
உடம்புலாம் வந்து புல்லரிக்குது.
உள்ள இருக்கு.
ஆமா, எல்லா தேட்டர்ல வந்து பார்க்கணும்.
பாட்டு சாங் கேட்கும் போது கேப்டன் எப்போ அந்த பொன்மனச்செல்வன் நடிச்சாரு பாத்தீங்களா, அதே மாதிரி உடம்புலாம் அப்படியே புல்லரிக்குது. ஏன் டான்ஸ் ஆடணும் போல தோணுது, புரியுங்களா?
சூப்பர் நடிப்புங்க, ஹைலைட்.
ஏன்னா யாராக போடுறாங்க பொட்டு வச்ச தங்க கூட, ஆனா யாரும் கேப்டன் அடுத்து சண்முக பாண்டியன் அந்த வாரிசு தான். ஓகேவா? யாருக்கு போட்டாலும் அந்த பாட்டு ஹிட் ஆகாது. கேப்டன் அடுத்து சண்முக பாண்டியன் தான். படத்தை போயிட்டு எல்லாம் தேர்ல பாருங்க, சூப்பர் ஹிட் சார்.
ஆனா கும்கி படம் மாதிரி இருக்குங்கிற மாதிரி ஒரு
சார் அது வந்து அது வந்து
இல்ல, அது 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 கதை வேற, இது கதை வேற, இது டிஃபரெண்ட் வேற.
இது வந்து hit, super hit. Okay
Animals அனிமல்ஸோட ஒரு பிட் ஆயிட்டாரு, அது பிரிஞ்சு போனதால ஒரு இது ஒரு கதை தான் இது. ஓகேங்களா? எல்லாம் தேட்டர்ல பாருங்க, நான் சந்தோஷமா இருக்கும், எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. ஓகேங்களா?
ஆனா படம் எப்படி இருக்கு?
ஓகே, இந்த படம் ஃபேமிலியா பார்க்க முடியுமா? எல்லாம் சேர்ந்து பார்க்க முடியுமா இந்த படம்?
கேப்டன் ஃபேன் எல்லாமே ஃபேன் தான், யாரும் இல்லாம.
ஓகே, அவருடைய மகன் வந்து கேப்டன் அளவுக்கு நடிச்சிருக்காரா?
ஆ, கேப்டன் அளவுக்கு நினைச்சு
ஃபைட் சீன்ஸ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. கேப்டன் மாதிரியே இருக்கு ஃபைட்ஸ் எல்லாம்.
இந்த படத்துல அவங்க சொல்ல ஒரு கருத்து ஏதாச்சும் இருக்கா?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. அவருக்கு மேல மேல கேப்டன் எடுத்து அவர் பிடிக்கும்.
படம் நல்லா இருக்கு சார், நல்லா அருமையா இருக்குது. பார்க்க வேண்டிய படம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், நல்லா இருக்குது. கேப்டன் சீன் ஒரு சீன்ல வராப்புல, அந்த கேப்டனுடைய சீன் வந்து ரொம்ப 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 அழகா இருக்குது. அஹ் படம் வந்து சண்முக பாண்டியன் ரொம்ப ஒரு வித்தியாசமான நடிப்பு, யானையை வச்சுக்கிட்டு நல்லா இருக்குது. படம் வந்து கண்டிப்பா ஒரு நூறு நாளுக்கு தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடும், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஓகே,
ஆ சொல்லுங்க. ஆக்சுவலா மூவி பயங்கரமா இருந்துச்சு, சூப்பராகவே இருந்தது. ஃபேமிலி ஆடியன்ஸோட கண்டிப்பா வந்து இந்த மூவியை பார்க்கலாம். ஏஐ ஆக்ஷன் எல்லாமே வந்து கேப்டன் கேப்டன் எப்படி ஆக்ஷன் பிளாக்ஸ் எல்லாம் பண்ணுவாரோ அதுக்கேத்த மாதிரி அவரோட பிளட் அண்ட் ட்ரைவ்ன்றதை இவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. அந்த மாதிரி தான் இருந்துச்சு மூவி. ஏஐ எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. டோட்டலா ஃபேமிலி ஆடியன்ஸா வந்து கண்டிப்பா பார்க்கலாம் மூவியை.
கேப்டன் கை காட்டு, அந்த கை காட்டு, அந்த கை காட்டு.
கேப்டன் எப்படி கை காட்டுவாரு? இந்த கை. மூவி எப்படி இருந்துச்சு?
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
கை காட்டு.
ஆ பார்த்தேன் சார், பார்த்தேன் சார். சூப்பரா இருந்தது. சண்முக ச- சண்முக பாண்டியன் நடிச்ச மூவி செம்மையா இருந்தது. மறு விஜயகாந்த் சாரை பார்த்த மாதிரியே இருந்தது. அஹ் விஜயகாந்த் சார் அதுல வந்து அந்த ஒரு சீன் வரும்போது ரொம்பவே சூப்பரா இருந்தது. ரொம்பவே சூப்பரா இருந்தது. விஜயகாந்த் சாரை மறுபடியும் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலா இருந்தது எங்களுக்கு. அதுவும் அதுல பொட்டு வச்ச தங்க குடம் செம்மையா இருந்தது. நாங்களே நீ எழுந்துச்சு ஆடுற அளவுக்கு அவ்வளவு சூப்பரா இருந்தது. அவங்க மூவி வந்து இந்த அளவுக்கு இருக்கும்னு நாங்க நினைச்சு பார்க்கல. ஆனா பட் சூப்பரா இருந்தது. வந்து பார்த்த பிறகு சண்முக பாண்டியன் அவங்க சூப்பரா நடிச்சிருந்தாங்க. அவங்க இன்னும் மேல பெரிய அளவுல இன்னும் பெட்டரா நடிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். சூப்பரா இருந்தது சார். செம்ம.
அதனாலதான் நாங்க சொல்றோம்னா, அதுக்கப்புறம் எத்தனையோ படங்களுக்கு நாங்களே பார்த்திருக்கோம், வீடியோ எவிடன்ஸ் இருக்கு. எத்தனையோ படங்கள் பெரிய பெரிய ஸ்டார் படங்களுக்கு பட்டாசு உடைச்சிருக்கிறாங்க, மேளம் அடிச்சிருக்கிறாங்க. பர்டிகுலரா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்து கட்சியை கார்னர் பண்றாங்க. கேப்டனுடைய பையனையும் அவங்க வந்து பர்டிகுலரா கார்னர் பண்றாங்க. எங்க நமக்கு போட்டியா வந்துருவாங்களோன்னு ஒரு பயம் வந்து அந்த ஆளுங்கட்சிக்கு இருக்குது. மொத்தத்துல இப்போ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் நம்மளோட தான் இருக்கிறார். ஏன்னா ஒவ்வொரு காட்சிகளும் சரி, ஒவ்வொரு ஃபைட்டும் சரி, கேப்டனுடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா பேக் கிக் தான். தம்பி சண்முக பாண்டியன் வந்து இதுல சிசர் கிக் பண்றாரு. இது சினிமாவுல வந்து ஒரு புதிய ஒரு ஃபைட்டை வந்து தம்பி சண்முக பாண்டியன் கொண்டு வந்திருக்கிறாரு. அது மிக சிறப்பு. அது போல வந்து பாத்தீங்கன்னா படம் மொத்தத்துல ரொம்ப நல்லா இருக்கு. கேப்டனை வந்து நாங்க வந்து ரொம்ப நாள் ஸ்கிரீன்ல பாக்கல. இதுல வந்து ரமணா ப்ரொஃபசர் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதோட இன்ட்ரோடக்ஷன் அந்த ஏஐ எல்லாம் காட்டும் போது உண்மையிலே வந்து எங்களை மாதிரி கேப்டனுடைய அடிமட்ட தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு புத்துணர்ச்சி வந்துருச்சு. ஏன்னா ஒவ்வொரு அந்த அதை வந்து டைரக்டருக்கு தான் சொல்லணும். அந்த இடத்துல அந்த காட்சி அமைப்பை ஸ்கிரீன் பிளேய கேப்டனை உள்ள கொண்டு வந்தது வந்து உண்மையிலே வந்து டைரக்டர் வந்து ஸ்கிரீன் பிளேல வந்து சிறப்பா பண்ணியிருக்கிறாரு.
சார், கேப்டன் சார் வந்து திரும்பி கொண்டு வந்திருக்காங்க. சோ கோட் படத்தை விட நல்லா கொண்டு வந்திருக்காங்களா இந்த படத்துல?
சார், என்னைய பொறுத்த வரைக்கும் நான் தனிப்பட்ட முறையில சொல்றேன், ஒரு சினிமா கலைஞனா சொல்றேன், கோட்டு படத்தை விட இந்த படத்துல கேப்டனை ஏஏ முறையில சிறப்பா காட்டியிருக்கிறாங்க. அது மாற்று கருத்தே கிடையாது
பாட்டு எப்படி இருந்தது?
சார். உண்மையிலே வந்து வேற லெவல்ல இருந்தது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. இளையராஜா சார் வந்து பயங்கரமா பண்ணியிருக்காங்க. கிளைமாக்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. பாடல்கள் நல்லா இருக்கு. அதாவது ஒவ்வொருத்தருமே வந்து கேப்டனுடைய அந்த பாட்டை வந்து யூஸ் பண்றாங்க. பொட்டு வச்ச தங்க குடம் அப்படிங்கிற அந்த பாட்டை பர்டிகுலரா இந்த படத்துல அவருடைய பையனுக்கு அந்த பாட்டை வந்து அந்த அந்த கரெக்டான ஒரு ஆப்டான ஒரு இடத்துல போட்டிருக்கிறாங்க. உண்மையிலே வந்து மிக சிறப்பா இருந்தது. டோட்டலா ஓவராலா பாத்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு ஒரு பெட் அனிமல் அதோட சப்ஜெக்டை வந்து ரொம்ப நாளுக்கு பிறகு நம்ம வந்து ஸ்கிரீன்ல பாக்குறோம். சிறப்பா இருக்கு.
கும்கி சாயல்ல இருப்பதா மக்களிடையே பேச்சு அடிபடுது. சோ நீங்க எப்படி சொல்றீங்க?
நிச்சயமா கிடையாது. கும்கி வந்து வேற கதை, இது வேற கதை. ஒரு யானைக்கும் ஒருத்தருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் தான் இது. நீங்க படம் பார்த்தாலே தெரியும், அந்த கதை வேற, இந்த கதை வேற.
நன்றி.
இதுக்கு பிறகு வந்து யானை வளர்க்கணும்னு கேப்டனே ஆசைப்பட்டிருந்தாரு படத்தை பண்ணும்போது. ஸோ இந்த படத்துல மேடம் சொல்லியிருந்தாங்க சொன்னாங்க.
நிச்சயமா சார். அதாவது பாத்தீங்கன்னா அடிமைப்பெண் படத்துல நம்ம வந்து புரட்சி தலைவர் அவர்கள் வந்து ஒரு சிங்கத்தோட ஃபைட் பண்ணுவாரு. அந்த சிங்கத்தை வந்து அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வளர்த்தாரு ரொம்ப நாள். அது எல்லாருக்குமே தெரியும். கேப்டன் அவர்களுக்கு வந்து பெட் அனிமல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அவரு வந்து பாத்தீங்கன்னா நாயெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா வந்து வளர்ப்பாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மாடு, அதுவும் வந்து தலைவர் வந்து கடைசி வரைக்குமே அந்த பெட்டு தான் வந்து பண்ணாங்க. யானை வளர்க்கணும்னு தலைவருக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை. அது வந்து மேடமே வந்து அந்நியார் அவர்களே வந்து நிறைய பேட்டிலையும் சொல்லியிருக்கிறாங்க. சோ அந்த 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 உடைய இதுதான் இதுல வந்து தம்பிக்கு வந்து க்ளோஸா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அனிமலோட நடிக்கிறது கஷ்டமான விஷயம். ஏன்னா யானையோட நடிக்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நல்ல நேரம் படத்துல நடிச்சிருக்கிறாங்க. ஆத்திமேர ஷாத்தில வந்து தர்மேந்திரா சார் நடிச்சிருக்கிறாரு. பழைய படங்கள்ல தேவர் பிலிம்ஸ் படங்கள் எல்லாம் பார்த்திருப்போம். சோ ஒரு யானையோட நடிக்கிறது கஷ்டமான விஷயம். அதை வந்து ஹீரோ வந்து இதுல தம்பி சண்முக பாண்டியன் வந்து சிறப்பா பண்ணியிருக்கிறார். அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. நல்லா இருக்கும். நன்றி நன்றி நன்றி.
ஓகே.
படம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க, அருமையா இருக்கு. ஃபைட்லாம் நல்லா சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு படம், அருமையா இருக்கு. ஃபைட்டு செமையா இருக்குங்க, நல்லா பண்றாரு, சூப்பரா பண்ணிருக்காரு. எல்லாமே நல்லா இருக்கு. எது நான் சொல்றது, எல்லாமே சூப்பரா இருக்கு.
Fight super sir, fight சூப்பரா இருக்கு. படம் சூப்பரா இருக்கு. படம் ஃபைட்லாம் தாறுமாறா இருக்கு, பக்காவா இருக்கு படம். தியேட்டர்ல வந்து பாருங்க. விஜயகாந்த் பையன் சண்முக பாண்டி செம்ம சூப்பரா பண்ணிருக்காரு. தலைவரோட பையன் செம்ம ஃபைட் செம்ம.
அருமையா இருக்கு படம், சூப்பரா இருக்கு. எங்க கேப்டன் நல்லா இருப்பார், ரசிகர் நல்லா இருக்கு.
ஆ பாட்டுலாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
சூப்பரா நடிச்சிருக்கா போல, நல்லா இருக்கு படம். அப்பா மாரியே நடிச்சிருக்கா போல, எந்த குறையும் இல்ல. நல்ல வெற்றிகரமாக படம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர்.
சூப்பரா இருக்குடா, சூப்பர்.
இது வந்து இப்போ படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் தான். நம்ம வந்து கதை கதை கொஞ்சம் இருக்கு, படமும் நல்லாவும் இருக்கு, மேக்கிங் நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு. ரெண்டாவது கேமராமேன் நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம கும்கி எல்லாம் படம் பார்த்தோம் இல்லைங்களா, அதையெல்லாம் தாண்டி ஒரு காட்சிகள் காட்சி அமைப்புகள் நல்லா அருமையா இருக்கு. ஆஹ் அதே போல பார்த்தீங்கன்னா தம்பி வந்து நல்ல ஆக்ஷன் பண்ணியிருக்காரு. கேப்டனுடைய அந்த ஆக்ஷன் வந்து இதுல பார்க்கலாம். அப்புறம் இளையராஜா சாரோட மியூசிக் வந்து மூணு சாங் இருக்கு, மூணு சாங்கும் கேட்குற மாதிரி எதுவுமே வந்து நம்மளுக்கு எந்திரிச்சு போற மாதிரிலாம் அவ்வளோ அழகான ஒரு கதைக்கு தேவையான சாங்கா இருக்கு. ஒரு சாங் மூலியமா தான் சண்முக பாண்டியன் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஆஹ் படம் நல்லா இருக்குங்க, குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். பொட்டு வச்ச சாங் வந்து எல்லா படத்துலயும் போடுறாங்களே, எல்லா படத்துலயும் அந்த பாட்டு வந்து ஒரு அது என்னமோ அது ஒரு ஜனகண மனகதி மாதிரி ஆகி போச்சு கேப்டன் கேப்டனோட அந்த படங்களுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா லப்பர் பந்துல நீங்க அவரு அவர் கேப்டன் ரசிகரா அவரை காட்டியிருப்பாங்க. கேப்டன் ரசிகரா காட்டுறதுனால அந்த பாட்டை அவருக்கு வந்து மட்டை வச்சு அடிக்கும் போது அந்த சாங்கை போட்டு பில்டப் பண்ணாங்க இல்லையா, அப்பவும் வந்து நம்ம அவரை பாக்குறோமோ இல்லையா அங்க கேப்டனை பார்க்கறோம். அதே போல இந்த ஃபைட்ல தான் அந்த சாங் வருது. ஃபைட்ல வந்து ஆர் ஆர் மாதிரி வரும்போது அதே மாதிரிதான் நம்மளுக்கு வந்து அதுல ரொம்ப ஜாலியா குஷியா இருந்தது இல்ல, இது வந்து ஃபீலா இருக்கு, ரொம்ப ஃபீலா இருக்கு. அந்த அந்த ஃபைட்டோட பார்க்கும்போது அந்த ஃபைட்டுக்கான எனர்ஜி கொடுக்குற சாங்கா தான் அதுல இதுல இருக்கு. அதனால அந்த பொட்டு வச்ச சாங் ரொம்ப சூப்பரா செட் ஆயிருக்கு.
ஆமா, கேப்டன் வந்து ரமணால காட்டின அந்த ஷாட்டு, அந்த கப்பு எடு கப்பு எடுக்கிற பில்டப்ல இருந்து அப்படியே எடுத்து அந்த கண் ஐயில காட்டுறது, அதுல இருந்து இங்க அவருக்கு பில்டப் கொடுத்துட்டு இருப்பாங்க சண்முக பாண்டியனுக்கு. யூவி சேது வந்து தம்பி அப்படி சாப்பிடுங்க, இங்க சாப்பாடு அந்த மாதிரி டைலாக்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அங்க கிளாப்ஸ் அள்ளுது சாப்பாடு விஷயம் போது. அப்புறம் அங்க அவரை காட்டும் காட்டிட்டு அவர் எந்திரிச்சு வர்றது அவுட்ல வர்றது கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸா காட்டுறாங்க. கிட்ட வந்து உட்காரும் போது ஏஐ கொஞ்சம் இன்னும் பெட்டரா பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
நீங்க எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க கேப்டன்?
எப்படிங்க
நீங்க கேப்டன் எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்கன்றது?
கேப்டனை மிஸ் பண்றோம்னா நானும் சினிமா துறையில இருக்கிறதுனால அவரோடவே நான் நிறைய பார்த்திருக்கேன். அவரோட அவரோட படங்களெல்லாம் நான் வேலை செஞ்சிருக்கேன். சபரி, ரமணா இந்த படங்களெல்லாம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்படி பார்க்கும்போது அவரு அவரை வந்து ரொம்ப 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 மிஸ் பண்றேன். நான் இந்த படத்தை பார்க்கும்போது அவர் நம்ம இன்னும் மிஸ் பண்ணல, மீண்டும் வந்து ஒரு விஜயகாந்த் படம் பார்த்த மாதிரி தான் எனக்கு இந்த இந்த படம் வந்து கேப்டனோட படம் பார்த்துட்டு வெளில வந்த மாதிரி தான் இருக்கு. அவர் அப்படியே சண்முக பாண்டியனை பார்க்கும்போது விஜயகாந்த் பார்க்குற மாதிரியே இருக்கிறதுனால நம்ம மிஸ் பண்ணலப்பா இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தோணுது. நன்றி.
சொல்லுங்க சார். படைத்தலைவன் படம் வந்து ரொம்ப அற்புதமா எடுத்திருக்காரு டைரக்டர் யு அன்பு மற்றும் அவரோட பணியாற்றிய கேமரா டெக்னீஷியன், கூட நடித்த நடிகர்கள், நடிகை, நடிகர்கள் எல்லாருக்கும், படைத்தலைவன் படத்த நடிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் ரொம்ப சூப்பரா எடுத்திருக்காங்க. கதை நல்லா இருக்கு, பாட்டு நல்லா இருக்கு, ஃபைட் எல்லாம் சூப்பரா பண்ணிருக்காங்க. அதுலயும் தலைவருடைய பொட்டு வச்ச தங்க கூட ரொம்ப பிரமாதமா இருக்கு. தலைவர் கேப்டன் அவர்கள் வந்து ஏஐல வராரு, அந்த காட்சி ரொம்ப அருமதமா அற்புதமா இருக்குது. டைரக்டர் இங்க அடிச்சா அங்க வலிக்குன்னு சொல்றாங்க. அந்த அந்த வசனம் எல்லாம் சூப்பரா பண்ணிருக்காங்க. படம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. எல்லாரும் வந்து ஃபேமிலியோட வந்து பாருங்க. இந்த படத்தை பார்த்து நம்ம கேப்டனுடைய இளம் வாரிசு சண்முக பாண்டியருக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தாருங்க. அவர் இன்னும் மேலும் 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 நிறைய படங்களை நடித்து இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு அவர் வந்து சிறந்த நடிகராக இருக்கணும்னு என்னுடைய ஆசையை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் மகிமைராஜ். அஹ் நான் இப்பதான் விஜயகாந்த் சாருடைய அஹ், பையன் நடித்த படைத்தலைவன் படத்தை பார்த்துட்டு வரேன். படைத்தலைவன் என்ற பேருக்கு பொருத்தமான ஆளு அவர் தான். ஏன்னா எப்பயுமே கேப்டன் கேப்டன் அவரு பேர் எடுத்துட்டாரு, கேப்டனாவே வாழ்ந்துட்டாரு. இவரு படைத்தலைவன் அப்படின்னா அதுக்கு உகந்த ஆள் தான் நம்ம சண்முக பாண்டியன். அஹ் போன ரெண்டு படத்துல பார்க்கும்போது அவர் விஜயகாந்த் சா சாயல் இருந்துச்சு, கொஞ்சம் மெச்சூரிட்டி கம்மியா இருந்துச்சு. இதுல மெச்சூரிட்டி ஜாஸ்தியா இருக்கு, பிரமாதமா பண்ணியிருக்காரு. ஒரு சீன் விஜயகாந்த் வராரு, அவரை பார்க்கும்போது தேட்டரு கதி கலங்குற மாதிரி கைத்தட்டினாங்க எல்லாமே. நானும் சேர்ந்து தான், எனக்கும் கண் கலங்குச்சு. நம்ம வீட்டில் ஒருத்தர் இறந்த ஒரு உயிரோட வந்தா நம்ம எவ்வளவு சந்தோஷப்படுவோமோ அந்த சந்தோஷம் தேட்டர்ல இருக்கிற எல்லாருக்கும், என்னோட சேர்த்து எல்லாருக்கும் வந்துச்சு. அஹ் பிரமாதமா நடிச்சிருக்காரு. இந்த படம் சிறப்பாக போகும். கும்கி மாதிரி இருக்கும்னு தான் நாங்கள் பார்க்க வந்தோம். கும்கி இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. ரொம்ப பிரமாதமா, இது வேற ஒரு ஜானர். எல்லாம் வந்து பாருங்க, படம் நல்லா இருக்கும். குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். எந்த ஒரு ச- அந்த மாதிரி எந்த காட்சிகள்லாம் கிடையாது.
அது எப்படி சொல்லுவாங்க, ஆமா, அந்த காட்சிகள்லாம் கிடையாது. அதனால தைரியமா வந்து குழந்தைகள்லாம் கூட்டு வந்து பார்க்கலாம். ரொம்ப என்டர்டைன்மெண்ட் பண்ற படம் ஐயா. ஒரு யானை, இப்ப நம்ம வீட்டுல ஒரு நாய்க்குட்டி வளர்த்தோம்னா எப்படி வளர்ப்போம், அது மாதிரி எவ்வளவு பாசம் வைப்போம், அது மாதிரி அவங்க யானை யானையை வளர்க்குறாங்க. யானை மிஸ் ஆயிடுது, அதை தேடிட்டு போற டிராவலிங் தான் கதை. ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு ஐயா கதை. பாடல் ரெண்டு பாடல் நல்லா இருக்கு ஐயா, சிறப்பா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு
இளையராஜாவோட மியூசிக் விடுதலை படத்துலயும் பார்த்துருக்கீங்க, இந்த படத்துலயும் எப்படி இருக்கு?
ஐயா. விடுதலை படத்துல வந்து அந்த பாட்டு ஆரம்பத்திலே படத்துக்கு முன்னாடியே ஹிட் ஆகி போச்சு. இங்கே இனிமேல் தான் ஹிட் ஆகும். ஏன்னா மக்கள்லாம் வந்து இந்த புதுசா ஒரு ஆயிரம் தான் இருந்தாலும் விஜயகாந்த் பையன் சொல்லி இருந்தாலும் இவரை ஏத்துக்கிறதுக்கு ஒரு மனப்பக்கம் வேணும். அவரு வள்ளலா வாழ்ந்துட்டாரு, அதனால எல்லாருக்கும் அவரை பிடிக்கும். இவர் எப்படி பண்ணிருக்காருன்னு பாக்குறதுக்காக எல்லாம் வராங்க. இனிமேல் அவரை பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா பண்ணிருக்காரு
இந்த கதை எப்படி இருக்கு?
ஐயா. அதான் ஐயா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம வீட்டுல ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, ரொம்ப பிரமாதமாச்சு.
இல்ல ஏதாவது லேக் இருக்கா படத்துல?
எங்கேயும் நம்ம நம்ம ஆளுங்க பெரிய பெரிய நடிகர் க கதைக்கு மெதுவா எந்திரிச்சு போய் தம்மடிக்கு வெளியே போவானுங்க. இங்க யாருமே போவே இல்லை, அசராம பாத்துட்டு இருந்தாங்க. விஜயகாந்த் வர ஒரு சீனு அது போதும் என் படத்துக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணியிருந்தாங்க எல்லாமே.